எல்லாத்துக்கும் வணக்கங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பொள்ளாச்சி விவசாயி யூடியூப் சேனல். நான் உங்கள் பொள்ளாச்சி விவசாயிங்க. இன்றைக்கி நம்ம தென்னந்தோப்புக்குள்ளே ப்ரெஸ் கட்டரை பயன்படுத்தி எப்படி புல் வெட்ட போகிறோம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முன்னத்த நாளே நான் ப்ரஷ் கட்டர் ஓனர்கிட்ட நான் சொல்லி வச்சுட்டேன், எனக்கு அடுத்த நாள் வந்து ப்ரஷ் கட்டர் போட்டு கொடுங்க அப்படின்னு. அதே போல் இன்றைக்கி காலையில் ஒம்பது மணிக்கு வந்துடுறேன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அவங்க வர்றதுக்குள்ளேயே நம்ம தோப்புக்குள்ளே இருக்கிற மட்டை, ஓலை, பாலை, பன்னாடை இதையெல்லாம் எடுத்து சுத்தப்படுத்திடலான்ட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். ப்ரஷ் கட்டர் போடும்போது தோப்பு வந்து சுத்தமாக இருக்கணும். ஓலை, மட்டை, குரம்பை, தேங்காய் இதெல்லாமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தது அப்படின்னா ப்ரஷ் கட்டரோட நரம்புன்னு சொல்லுவாங்க, அந்த ஃபைபர் ரோப், அது வந்து அந்து போயிடும். எங்கள் தோப்பில் ஒவ்வொரு ஒரு வயல்லையுமே சில மட்டைகள், சில ஓலைகள், தேங்காய் இதெல்லாமே வந்து உளுந்திருந்தது. ஸோ அதெல்லாமே நாங்கள் எடுத்து அதையெல்லாம் அப்புறப்படுத்துகிற பணியில் தான் நாங்கள் ஈடுபட்டுருக்கோம். ப்ரெஸ் கட்டர்ஸ் சரியாக ஒன்பது மணிக்கு வந்துடுறேன்னு சொன்னாங்க. அதனால் நம்ம காலையில் ஏழு மணிலேருந்தே நம்ம தோப்பை சுத்தப்படுத்துகிற வேலையை ஆரம்பிச்சிட்டோம். தோட்டத்தோட வடமேற்கு பகுதிகளில் இருக்கிற தென்னை ஓலை, மட்டை இது எல்லாத்தையுமே வந்து அப்புறப்படுத்திட்டோம். தோட்டத்துக்குள்ளே விழுந்து இருந்த தேங்காய்களையும் அப்புறப்படுத்திட்டோம். தோட்டத்தோட வடகிழக்கு பகுதிகளில் அவசர அவசரமாக வேலை செஞ்சுட்டு இருக்கையில் ஜீப்போட ஹார்ன் சவுண்டு கேட்டுச்சு. யாருன்னு வந்து பார்த்தா நம்ம ப்ரஷ் கட்டர்ஸ் நண்பர்கள் தான் ஜீப்பில் வந்திருக்காங்க. ஏழு பேர் வந்திருந்தாங்க. அவங்களோட ப்ரெஸ் கட்டர்ஸ் கருவி, பாதுகாப்பு உபகரணங்கள் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ப்ரஷ் கட்டருக்கு தேவையான பெட்ரோல், மாற்று துணி இதெல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ப்ரஷ் கட்டர் பயன்படுத்தும் போது பிசிறுகளோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி safety shoe, safety glass, full hand shirt இதெல்லாமே வந்து போட்டுக்குவாங்க. Work is secondary, safety is primary அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அந்த பாதுகாப்பு நடைமுறைகளை இவங்க அருமையாக கையாளுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவங்களுக்கு தேவையான brush cutter கருவிகள், மிஷினுக்கு தேவையான பெட்ரோல், இவங்களுக்கு குடிக்கிறதுக்கு தேவையான தண்ணீர் எல்லாமே வந்து இவங்களே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இப்போது எல்லாருமே brush cutter கருவிகளை கையில் எடுத்து பயன்படுத்துறதுக்கு தயாராகிட்டாங்க.
நீங்களே பாருங்கள், எவ்வளவு நிதானமாக, தெளிவாக, பொறுமையாக ப்ரஷ் கட்டர் பயன்படுத்திகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். ப்ரஷ் கட்டர் அப்படிங்கிறது ஒரு டூ ஸ்ட்ரோக் பெட்ரோல் இன்ஜின் மெஷினுங்க. இது தோட்டத்தில் வளர்ந்துருக்க புல், பூடு, செடி இது எல்லாத்தையுமே வெட்டிரும். ப்ரஷ் கட்டர் பயன்படுத்துகிறத நம்ம நரீஷ் ரொம்ப உன்னிப்பாகவும் வேக்கானமாகவும் பார்த்துட்ருக்கான். ப்ரஷ் கட்டர்ஸை பொறுத்த வரைக்கும் வேர் பகுதி வந்து கட் ஆகாதுங்க. வேர் பகுதிக்கு மேலே இருக்கிற தண்டு பகுதி வந்து நல்லாவே கட் ஆயிரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ப்ரஷ் கட்டர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நம்ம தோப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ப்ரஷ் கட்டர் பயன்படுத்துனதுக்கு பின்னாடி நம்மளுடைய தோப்போட காட்சிகளுங்க. பில்லு, பூடு எல்லாமே வந்து அடியோட நீட்டாக கட் ஆயிடுச்சுங்க. நம்மளுடைய தென்னந்தோப்பும் இப்போ நல்லா சுத்தமாயிடுச்சு. நம்ம தென்னந்தோப்பை ப்ரஷ் கட்டர்ஸை வச்சு சுத்தப்படுத்தி கொடுத்த கனகராஜ் ப்ரஷ் கட்டர்ஸ் உரிமையாளர் திரு கனகராஜ் அண்ணா அவர்களுக்கு நன்றிங்க. வந்த வேலையை அழகாகவும் நிதானமாகவும் பொறுமையாகவும் செஞ்சு கொடுத்துட்டு இப்போது புறப்படுறதுக்கு தயாராகிட்டாங்க. உத்தரப்பிரதேச மாநிலம் ஒரே கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவங்க தான் இந்த ஏழு பேரும். வேலையை முடித்த கையோட டீ காஃபி குடிச்சிட்டு ஒரு செல்ஃபியும் கையோட எடுத்துகிட்டு அவங்க புறப்படுறதுக்கு தயாராகிட்டாங்க. நம்மளும் டாடா பாய் பாய் சொல்லி அவங்கள நல்லபடியாக வழி அனுப்பிச்சி விட்டாச்சு. நானும் வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.